Azhagar Sami sir வணக்கம், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா ஐயா? மேரேஜ் எப்போது? 6/9/97, டைம் 1:30 PM, Madurai. Azhagar Sami, Azhagar சாமியின் குதிரை, கரெக்டா மதுரையிலேருந்து வந்திருக்கிறீங்க. 6/9 6/9/97. அழகர் சாமி எங்க போயிட்டீங்க? இதா இருக்கு. 6/9/97, 1:30 PM, Madurai. சரி, ஸோ ஜாதகம் உங்களுக்கு தனுசு லக்னம், துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம். இப்ப நடக்கும் திசை குரு தசை போகுது. குரு தசையில சுக்கிர புத்தி. கேள்வி என்ன? அரசு வேலை அண்ட் மேரேஜ். ஸோ சுக்கிர புத்தி டிசம்பர் 2022 ஆகஸ்ட் 2025 சுக்கிர புத்தி போகுது. ஸோ குரு தசை சுக்கிர புத்தி. சுக்கிரன் எங்க உட்கார்ந்திருக்கார்? 10ஆம் பாவகத்தில் நீச்சம், பரிவர்த்தனை இல்லை. குரு பார்த்த சுக்கிரன், அது ஒண்ணு தான். குரு 19, சுக்கிரன் 29, ஓகே. ஸோ சுக்கிரன் நீச்சபங்க ராஜயோகம். சுக்கிரன் அவயோகர். இந்த லக்னத்திற்கு 3, 6, 10, 11 நட்பு நிலையில உட்கார்ந்து நிக்குது. சனியும் பார்த்து நிக்குது. சரி, ரைட். சூரியன் பலமா நிக்குதுங்க. ஜாதகம் வரும் பாருங்க. எஸ் சார், அழகர் சாமி சார், இதான் உங்களுடைய ஜாதகம். தனுசு லக்னம், துளாராசி, சுவாதி நட்சத்திரம். இப்ப நடக்கும் தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தசையில சுக்கிரபுத்தி. சரிங்களா? ஸோ குரு தசையில் சுக்கிரபுத்தி 2025 வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. இது திருமணத்தை கொடுக்குமா? பொதுவா சொன்னதுதான், எப்பயும் சொல்றதுதான். ஏழாம் பாவகம் அல்லது ஏழாம் பாவகாதிபதி சுக்கிரன், இதனுடைய தொடர்பு இருந்துச்சுன்னா மேரேஜ். இங்க சுக்கிரன் உங்களுக்கு நீச்சமா இருக்குன்னு எடுத்துக்க வேணாம். இங்க குருவினுடைய பார்வையில இருக்குது, சனியினுடைய பார்வையிலையும் இருக்குது. ஓகேவா? ஸோ குரு வக்ரமாகி நீச்சபங்க ராஜயோகம், அந்த குருவினுக்கு ஒரு பலம் உண்டு. குரு பார்த்த சுக்கிரன் கண்டிப்பாக நீச்சபங்கம் ஆகுது. இங்க சுக்கிரன் பெருசா நெகட்டிவ் பண்ணுவாரா? சுக்கிரன் பலம் குறைவாக இருக்குது, அவ்வளவுதான். அதற்கேற்ற காரகத்துவத்தோடு வரன் வரணும், அவ்வளவுதான். சரிங்களா? இது நெகட்டிவா பண்ணுவா? பண்ணாது. ஏன்? சுக்கிரன் அவயோகர் 3, 6, 10, 11 இந்த இடங்களில் நட்பு வீட்டில் இருந்துச்சுன்னா நன்மை. இங்க 10ஆம் இடத்தில் சுக்கிரன், நட்பு வீடு புதனுடைய வீடு.
சரிங்களா? அண்ட் குரு பார்த்து லக்னாதிபதி பார்த்து சுக்கிரன். ஸோ பெருசா கெடுதல் கிடையாது. இங்க சனி பார்க்கிறார், ஸோ கொஞ்சம் டல்லா இருக்கும், அவ்வளவுதான். ஒண்ணு. திருமணத்திற்கான காலகட்டமா? எஸ், திருமணத்திற்கான காலகட்டம். சரிங்களா? ரைட். இது திருமணத்தை நடத்த விடுமா? இனிய காலகட்டம்ல இல்லை ஒரு 3-4 மாசம் போட்டுங்க. இனிய காலகட்டம் வரும் வராதுங்கிற கேட்டகரியில தான் போயிட்டு இருக்கோம் சுக்கிர புத்தி. ஸோ இன்னும் ஒரு 3-4 மாசம் கழிச்சதுக்கு அப்புறம் தான். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ராகு கேதுனுடைய இடப்பெயர்ச்சி சுக்கிரனோட தொட்டுச்சுன்னா இப்ப இருக்காது. திருமணம் ஆகியிருந்தாலும் ப்ராப்ளம், திருமணம் ஆக போகுதுன்னா தட்டிக்கிட்டே போகணும். இப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் இப்போ இந்த ஜாதகத்துக்கு தாரதோஷம் இல்லை, ராகு கேது கிடையாது, சனி செவ்வாய் கிடையாது, எல்லாம் இல்லை. ஆனா இப்ப சுக்கிர புத்தி போய் இப்ப திருமணத்துக்கான காலகட்டம் இருந்துச்சுன்னா பண்ணுனாங்கன்னா ப்ராப்ளத்தை கொடுத்துரும். இப்போ சுக்கிரன் இயல்பாகவே லவ் கொடுக்கும். நிறைய பேருக்கு பாருங்க லவ் பிரேக்கப் ஆகுது, திடீர் திடீர்னு ஆகுது. அதுவும் கிட்டத்தட்ட தோஷம் தான், தார தோஷம் தான். சரிங்களா? பேரை எதை வச்சு சொல்றோம்? ஏழாம் பாவகத்தை வச்சு தான் சொல்றோம். ஏழாம் பாவம்னா காதலை குறிக்கக்கூடிய பாவகம். ஸோ அதனால அதுவும் தோஷத்தை கொடுத்துரும். அப்ப அதெல்லாம் பிரேக்கப் ஆகணும். அந்த மாதிரி காலகட்டம் தான் இது. சரிங்களா? ஸோ அப்புறம் ஒரு 4-5 மாசம் போட்டோம். அதே நேரத்தில் உங்களுக்கு குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமா இருக்கு. ஸோ சுக்கிர புத்தியில கன்ஃபார்ம் உங்களுக்கு மேரேஜ் முடிஞ்சிடும், கவலைப்படாதீங்க. கவர்மெண்ட் ஜாப் உண்டா? இன்னொரு பாயிண்ட், உங்களுக்கு அரசு யோகம் உண்டா அப்படின்னா உண்டு. எப்படி? சூரியன் உங்களுக்கு 9ஆம் பாவகாதிபதி பாக்யாதிபதி ஆட்சியா நிற்கிறார், வித் புதனோட இணைஞ்சு நிற்கிறார், ராகுவோடையும் இணைஞ்சு நிற்கிறார். ஸோ அப்ப சூரியன் பலம் பலவீனத்தோட நிற்கிறார். அப்ப சூரியன் பலமா நிக்குது அப்படின்னா அதுக்கேற்ற உயரத்தோட அரசு வேலையில கிடைக்கும். பலவீனமா குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, அதுக்கேற்ற மாதிரியான வேலைகள் உண்டு. சரிங்களா? Collector, DRO, tahsildar, RI, VO, something அப்படி எல்லாமே அரசு வேலை தான். ஒரே லைன்ல அரசு வேலைன்னு சொல்லிடலாம். ஸோ எந்த கேட்டகரி கன்ஃபார்மா அரசு வேலை கிடைக்குமா? கிடைக்கும். சரி, இப்ப கிடைக்குமா? சுக்கிர புத்தி, எஸ். அப்ப சுக்கிரன் சனி இந்த காம்பினேஷன்ஸ், குரு இந்த காம்பினேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய காரக உத்தியோகம் அரசு வேலையில எங்க நாமினேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு அப்ளை பண்ணுங்க. சுக்கிரன் உணவு, விடுதி, ஓகேவா, hotels. And then Guru finance related, teaching line, Shani VOO, இப்போ எக்ஸாம்ஸ் விஓஏ சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஊழியர்கள் சார்ந்த இடங்கள், இது மாதிரியான கேட்டகரி எக்ஸாம்ஸ் இந்த சுக்கிர புத்தி எழுத வைச்சா கிடைக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அரசு வேலை யோகம் இருக்குது, திருமணத்திற்கான யோகமும் இருக்குது. ரைட், நன்றி.